செல்வந்தர் ஒருவர் மிகவும் புகழ்பெற்றிருந்த ஒரு தத்துவ ஞானியை சந்திக்க விரும்பி அவரை எப்பொழுது சந்திக்க முடியும் என்று கேட்டு ஆளனுப்பியிருந்தார். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்தால் தம்மைச் சந்திக்க வசதியாக இருக்கும் என்று ஞானியும் மறுமொழி அனுப்பியிருந்தார். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் செல்வந்தர் ஞானியை சந்திக்க சென்றபோது ஞானி தவிர்க்க முடியாத காரணங்களால் வெளியே சென்றிருந்தார். அடைக்கப்பட்ட கதவுகளால் தன்னை ஞானி வேண்டுமென்றே அவமதித்ததாக தவறாக நினைத்து கோபமுற்ற செல்வந்தர் ஒரு சுண்ணாம்பு கல்லை எடுத்து அந்தக் கதவில் முட்டாள் கழுதை என எழுதிவிட்டு சென்றார். சிறிது நேரத்தில் திரும்பி வந்த ஞானி அக்கம்பக்கத்தினரால் செல்வந்தர் வந்ததை தெரிந்து கொண்டார். உடனே செல்வந்தர் வீட்டிற்கு சென்றார் ஞானி. அவரைக் கண்ட செல்வந்தர் தன்னுடன் சண்டை போடத்தான் வந்திருக்கிறார் என்று நினைத்தார். ஆனால் ஞானியோ, என்னை மன்னித்து விடுங்கள், ஒரு அவசர வேலை அதான் சென்று விட்டேன். உங்களது பெயர் என் கதவில் எழுதியிருப்பதை பார்த்து நீங்கள் வந்ததை தெரிந்து கொண்டேன் என்றார். தன்னையே முட்டாள் கழுதையாக்கிய ஞானியின் அறிவு சாதுரியத்தை பார்த்து வாயடைத்துப் போனார் செல்வந்தர்.